வணக்கம். இந்த உலகத்துல தொடர்ந்து தண்ணி அடிக்கிறவங்களுக்கும் தம் அடிக்கிறவங்களுக்கும் சத்தியமா சொல்றேங்க, தலைமுடி நரைக்கவே நரைக்காது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைமுடி நரைக்கிற வரைக்கும் அவங்க உயிர் வாழ மாட்டாங்க. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு தெரிஞ்சே அத பாட்டில்ல எழுதி சேல்ஸ் பண்றாங்க. இத குடிச்சுக்கிட்டே இருந்தா சீக்கிரத்துல செத்து போயிடுவோம்னு தெரிஞ்சே அதை வாங்கியும் குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த குடிச்சிட்டு வீட்டுக்கு போற ஆண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட குழந்தைங்க அப்பா இன்னைக்கு ஒரு நாளாவது குடிக்காம வரமாட்டாங்களா, நம்மளோட சந்தோஷமா இருக்க மாட்டாங்களான்னு நினைச்சு ஏங்குற குழந்தைங்க இன்னைக்கும் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இந்த மனுஷன் வேலைக்கு போய் முழு சம்பளத்தை இன்னைக்கு ஒரு நாளாவது குடிக்காம எடுத்துட்டு வந்து குடுக்க மாட்டாரான்னு நினைக்கிற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. மத்த பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா புள்ள குட்டிங்களோட இருக்காங்க. ஆனா கல்யாணம் பண்ற வயசாயும் இன்னும் இவன் குடிச்சு குடிச்சே கெட்டு போயிட்டு இருக்கானேன்னு நினைக்கிற அப்பா அம்மாக்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? உங்க எல்- இத்தனை பேருமே வேண்டிக்கிறது என்ன தெரியுமா? இந்த பாலா போன குடிய எவன் தான் கண்டுபிடிச்சானோ அப்படின்னு தான். தயவு செஞ்சு சொல்றேங்க, குடிச்சு குடிச்சு நீங்க உடம்ப கெடுத்துக்கிறது உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்க குடும்பத்தையே பாதிக்குது. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த வீடியோவை குடிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனும் நீங்க பார்த்து தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது மாறுங்க. உங்களுடைய குடும்பமும் உங்களுக்கு முக்கியம் அப்படிங்கறத உங்களோட ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.